வேதங்கள் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. குருநாத திருவடிகள் சரணம் சரணம் சரணம். சரி, இன்னைக்கு உண்மையாவே நான் அமர்ந்ததுக்கு அப்புறம் எதை பத்தி பேச போறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எப்பயுமே வீடியோல சில வீடியோக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் பேசுறேன்னு அமர்ந்துருவேன். ஆனா இததான் பேசுவோம், இதை சொல்லுவோங்கிற அந்த அறிவுக்குள்ளார அந்த தலைப்போ எதுவுமே உள்ள கொடுக்க மாட்டேன். ஆனா பேசும்போதே வந்துரும். அந்த ஒரு சக்தியை அம்பாள் வந்து எனக்கு கொடுத்து வச்சிருக்கா. இது நான் இருக்கிற ஒரு சிறிய ஆலயம். சரி, இன்னைக்கு இந்த அமைப்புல வந்து மனம்னா என்ன, மனசுல வரக்கூடிய எல்லா கேள்விகள், எல்லா துன்பங்களும், எல்லா இச்சைகளும், எல்லா காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம், போட்டி, பொறாமை, அன்பு, காதல், இரக்கம், எல்லா நிலைகளுமே நல்லதோ கெட்டதோ இது எல்லாமே நமக்கு வந்து உற்பத்தி ஆகி நம்மள வந்து செயலாக்கம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடம் எது அப்படின்னா நம்ம உடம்புலயே நம்ம மனம் தான். அந்த மனம் வந்து நம்ம கண்ணை மூடி ஒருநிலைப்படுத்தலாம், கட்டுப்படுத்தினாலும் அது கட்டுக்கடங்காத காளை. மனம் எங்க இருக்குன்னு உடம்புக்குள்ள பார்த்து அந்த மனதையே நம்ம என்ன பண்ணணும், கொல்லணும், சாகடிக்கணும். அதுதான் சித்தர்கள் சொல்லுவாங்க. மனச வச்சுக்கிட்டே இயங்கி வந்து தியானம் தவம் செய்யாதீங்க, மனதையே கொன்றுங்க, நீங்க இறைவனை எளிமையா அடைஞ்சிடலான்னு. அப்பதான் எனக்குள்ள தோணுச்சு, மனசு இருக்கிறதுனாலதான் நம்ம சிந்திக்கிறோம், எண்ணங்கள் சுமக்கிறோம். மனம் இருக்கிறதுனாலதான் நம்ம ஒரு ஓய்வா இருக்கோம். மனம் இருக்கிறதுனாலதான் நமக்கு ஆக்ரோஷமான ஒரு நிலை, கோப நிலையெல்லாம் வருது. மனசையே சித்தர்கள் வந்து கொன்னுருன்னு சொல்றாங்க. அப்ப மனசை நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னா நாம எதுவா இருப்போம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு யோசனை, ஒரு சிந்தனை எனக்குள்ள வரும்போது, மனித பிறவி என்பது முழுக்க முழுக்க ஆன்மாவை வாழும் போது இந்த ஆன்மாவை, இந்த பரத்தை உணரக்கூடிய ஒரு குறுகிய அளவு வாய்ப்பு தான். அப்போ இந்த வாய்ப்பு, இந்த ஆன்மா வந்து வெளியில வர விடாம தடுக்கக்கூடிய மிகப்பெரிய மாயை எதுனா மனம்தான். அது இந்த ஆன்மாவுக்கு உடம்புக்கு நடுவுல இருக்குமா, மறைபொருளா இருளா இருக்குமா. அவ்வளோ பெரிய வெளிச்சத்தை இந்த இருளாகிய மனம் தடுத்துட்டு இருக்குமா நடு பகுதியில, நடுவுல. இந்த மனதையே சித்தர்கள் கொன்னுருங்கிறாங்க. கொன்னுட்டோம் அப்படின்னா எளிமையா அந்த ஆன்மா தன்னுடைய வெளிச்சத்தை என்ன பண்ணுமா, உலகத்துக்கு உடல் மூலியமா வெளியில வருமா. அந்த மாதிரி நிறைய மகான்களை பார்த்திருப்போம். நல்லா உடம்பெல்லாம் அவ்வளோ தேஜஸா பொன்னிறமா இருப்பாங்க, கண்ணுல ஒளி வீசும், ஆன்ம பலத்தோடு இயங்குவாங்க, வாய்ங்கிறதே பேச மாட்டாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு இது தேவை இது தேவையில்லைன்னு அவங்களே தீர்மானம் செய்வாங்க. மனம் கொண்டு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா நம்மளால அப்படி முடியுமா? இந்த பதிவு பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மானிட பிறவியால இந்நிலையை அடைய முடியுமா? நம்ம மனசுல இருந்து தப்பிக்க முடியுமா? மனம் கிட்ட இருந்து நம்ம வந்து ஒதுங்க முடியுமா? எங்க போனாலும் கண் தூங்குறதுல இருந்து கண் விழிக்கிற முடி இந்த மனம் வெளியிலேயே சுத்தி கொண்டிருக்கும். வெளியில யாரோ ஒருத்தர் சிந்திச்சு கொண்டே இருக்கும். இந்த மனம் உள்ள வந்து நம்மள சிந்திக்கவே விடாது. நம்மளுக்குன்னு ஒரு ஆன்மா இருக்கு, உடல் கொண்டு இதை சிந்திப்போம்னு சிந்திக்கவே விடாது. வெளி உலகத்திலே நம்மள என்ன பண்ணும், சிந்திக்க வச்சு யோசிக்க வச்சு வெளி உலக மாயையில் இதை தள்ளி கடைசியில இந்த தேகத்துக்கு முதுமை வந்து இந்த மனமே இந்த உடலை கொன்றுது. மனச வாழும்போது கொல்லணும்னு சித்தர்கள் சொல்றாங்க. ஆனா மனமே உடலை கொன்று விட்டு இந்த மனமும் என்ன பண்ணுதா, வெளியேறுதான், ஆன்மாவும் வெளியேறுகிறதா. மனம் எப்படி வெளியேறுது? இந்த உடலால என்ன செஞ்சோம், பாவமோ புண்ணியமோ அது ஆன்மாவுக்கே கொடுத்துருமா. ஆன்மாவையே வட்டமிடுதான் மனம். அப்ப எவ்வளவு பெரிய மாயை பாருங்க இல்லையா? அப்ப அந்த மனதை எப்படி அம்மா வாழும் போது நம்ம வந்து சாகடிக்கிறது? அந்த மனதை எப்படி அம்மா நம்ம கட்டுப்படுத்துவது? கட்டுக்கடங்காத காலைன்ட்டீங்களே, இதில் இந்த மனதிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா சுவாமி, மனம் இரண்டு வகை உண்டு. ஒன்று வெளிமனம். அந்த வெளிமனம் முழுக்க முழுக்க துன்பத்தை கொடுக்கும். இந்த கண்ணை வச்சு உலகத்திலேயோ அக்கம் பக்கம் எதை நீங்க பார்த்து உள்ளுக்குள்ள பதிவு இறக்கி மனசால போனாலும் துன்பம். இந்த கண்களை மூடி நம்மளுக்கு ஆழ் மனசுன்னு ஒண்ணு இருக்கு. பிரம்ம என்ன சொல்லுவாங்கன்னா சித்தர்கள் அதை வந்து பிரம்ம மோட்சம் சொல்லுவாங்க. பிரம்மத்தை காட்டக்கூடிய மிக வல்லமை கொண்டது அந்த ஆழ் மனசு. அதுக்குள்ளதான் இறை சக்தியே இருக்காமா. அந்த ஆழ் மனசுதான் இறைவனை, ஆண்டவனை, ஆன்மாவை காட்டுமாமா. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வெளி மனதை முதலில் புரிந்து கொண்டால் மட்டுமே தான் ஆழ்மனை திறப்பு உண்டாகும். ஆழ்மனை மனம் திறப்பு. வெளி மனசே நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா வெளியில மனம் எங்கெங்க போகுதோ, கால் போன போக்கெல்லாம் மனம் போகுதப்பா, நாமளும் அவ்வாறே போயிட்டு இருக்கோம். என்னைக்காவது இந்த வெளி மனதை நம்ம வந்து நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள வந்து ஆழ் மனம் எப்படி இருக்கிறதுன்னு உணர ஆரம்பித்தாலே நமக்கு ஆன்ம பலம் கிட்டிரும். வெளி மனம் இந்த தேகத்தை அழித்து கொண்டு வெளியிலேயே நம்ம மனதை விட்டு கொண்டு ஆன்மாவை உணரச் செய்யாமல் அதுவும் அழிந்து கொண்டு நம்மளையும் அழித்து விட்டு போயிரும். சிவ சிவ. அப்ப இதுக்கெல்லாம் என்னம்மா விடை ஆன்மீகத்துல இருக்கா? கொஞ்சம் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன் எளிமையா அப்படின்னா, இதுக்கு ஒரே விடை தன்னை உணர்வது. மனசுக்குள்ளே இருந்து மனசை நம்ம புரிஞ்சுக்கணும், அதான் விஷயமே. இப்ப நம்ம எல்லாருமே குழந்தை பெத்துக்கிறோம். அந்த குழந்தைக்குன்னு ஒரு உலகம் இருக்கும் இல்லையா, 5 வயசுக்குள்ளார. அந்த இடத்துல போய் நம்ம உலகத்தை அங்க திணிச்சோம் அப்படின்னா அந்த குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? அதோடைய உலகம் கெட்டு போயிரும் இல்ல. குழந்தையை வளர்க்கும் போது குழந்தையாகவே நம்ம மாறுகிறோம். அந்த மாதிரி மனதை நம்ம வந்து அடக்க எண்ணினால், மனதில் இருக்கக்கூடிய அந்த வெளி மனதை நம்ம அடக்கணும், அந்த மாயை விரட்டணும்னு நினைத்தால் மனதுக்கிட்டே நம்ம என்ன பண்ணணும்? பேச ஆரம்பிக்கணும். மனசுக்கு என்ன தேவையை கொடுக்க ஆரம்பிக்கணும். இந்த மனதுக்குள்ளேயே ஒரு புரிதலை நம்ம கொண்டுட்டு வரணும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வெளி மனம் அப்படிங்கிறது அதற்கே தெரியாம அடங்க ஆரம்பிக்கும். ஆழ் மனம், பிரம்ம சக்தி கொண்ட ஆழ் மனம் விழிப்பு நிலைக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி விழிப்பு நிலைக்கு வந்தது அப்படின்னா எல்லாரும் ஞானமாவே பேசுவோம். இப்ப எனக்கு ஆழ் மனம் தான் வேலை செய்கிறது. நம்ம என்ன பண்ணுவோம்? ஞானமா பேசுவோம், ஞானமா இருப்போம், சொன்ன சொல்லுக்கு இருப்போம், சொல் செயல் நடத்தையில சரியா இருப்போம், நல்ல ஒரு ஒழுக்கமான பாதையில இருப்போம், யாருக்கும் தலை வணங்க மாட்டோம். எது சத்தியம், எது தர்மம், எது நித்தியம் அப்படிங்கிறது, எது நேர்மையோ அது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிரும். அதை மட்டும் தான் நம்ம செய்வோம். அதை மாறி நம்ம வந்து ஒரு தீயதுக்கு போறோம்னா கூட இந்த ஆழ் மனசு நம்மள விடாது. அப்படி அரசாளுமா நமக்குள்ள இருந்து. அப்ப நம்ம எல்லாரும் ஆழ் மனம் விழிப்பு நிலையோடு இறைவனை அடையணும். அடைவோமா சாமி? இன்றைக்கு இது போதும். சிவய நம. திருச்சிற்றம்பலம்.